ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. இன்றைக்கி வியாழக்கிழமை, மார்க்கெட் வந்து ஒரு மைல்டான ஒரு ஸ்டேட்டஸில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 100 ரூபாய்க்குள்ளே இருக்கிற பங்குகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா 5-5% உயர்ந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவ் ஸ்டேஜில் இருக்கிற ஸ்டாக்ஸை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரியா? வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிவிபி வெஞ்சர்ஸ். ஸோ இந்த ஸ்டாக்கோடைய மார்க்கெட் ப்ரைஸ் 21 ரூபாயில் இருக்குங்க. 21 ரூபாயில் இருக்கிற இந்த ஷேர் இன்றைக்கி ஒமிகாட் 10% ஏறிடுச்சு. ஸோ இப்போ தான் 5% ஏறி இருந்துச்சு. ஓகே, ஸோ இந்த கேம்ன்ற மாதிரி மார்க்கெட்டில் எல்லாமே டக் டக்குன்னு தான் நடக்கும். இது வந்து ரொம்ப நாளாக ரைசிங் பேட்டர்ன்லேயே போயிட்டு இருந்திருக்கு. ஆக்சுவலாக இப்போ நம்ம பார்க்குறது வீக்லி சார்ட். ஏன்னா இந்த மாதிரி penny ஸ்டாக்ஸ் நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு நீட்டாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் மொமெண்டமும் இருக்கணும். ஸோ அப்படி இருக்க penny ஸ்டாக்ஸ் தான் சீக்கிரமாக வந்து ரேலியே கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எக்ஸ்போனன்சியல் சேனலில் இருக்கிற இந்த ஒரு பங்கு பார்த்திங்கன்னா பை சிக்னலை ஏற்கனவே கொடுத்துருச்சு. இதோ இந்த இடத்துல எப்போனா கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பிரேக் அவுட் கொடுத்துச்சா? ஸோ ரீடெஸ்டிங்கா 2023 அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி ஒரு ஹேமர் பேட்டர்ன் பிரேக் அவுட்க்கு அப்புறம். அது கன்ஃபர்மேஷன் கிடையாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி பென்னி ஸ்டாக்கில் அடிக்கடி நம்ம வந்து நிறையா ஹேமர்ஸை பார்க்க முடியும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஹேமரு, இங்கே ஒரு ஹேமர், இங்கே ஒரு ஹேமர், இங்கே ஒரு ஹேமர், இதெல்லாம் பார்க்க முடியும். பட் பிரேக் அவுட்க்கு அப்புறம் இது ஒரு ஹேமரா. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா dragon fly doji. So almost பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துலையும் பையர்ஸ் இருக்காங்க. அதனால தான் வந்து கீழே போன ஸ்டாக் மேலே வந்து நின்றுருக்கு. ஸோ 23ஆம் தேதி ஒரு ஹேமரு, 30ஆம் தேதி ஒரு ஹேமர். ஸோ இது வந்து கன்ஃபர்மேஷன். இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி மட்டும் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் கிட்டத்தட்ட 46% எடுத்திருப்பீங்க. ஸ்டாப் லாஸும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் இருந்திருக்கும், 15%. பட் கன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அந்த இடத்துல வந்து ஸ்டாக் சப்போர்ட் தான் எடுத்திருக்கு. அதனால தான் 15% லாஸில் இருந்து நீங்கள் பொறுமையாக இருந்திருந்தீங்கன்னா 47% வரைக்கும் ரிட்டர்ன்ஸை வந்து எடுத்திருப்பீங்க. சார் இதோட நிற்க போகிறது கிடையாது, இனிமேலும் போக தான் போகுது. பட் சேஃபான ஸ்டேஜை இந்த பங்கு தாண்டிடுச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அந்த பணம் தேவையில்லைனா மட்டும் இதில் போடுங்க. ஸோ அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா பேங்கா பயோலோ.
பயோலோ. ஓகே, ஸோ இந்த ஷேர் பார்த்தீங்க அப்படின்னா 162 ரூபாயில் இருக்குது. 19% அதுக்குள்ளே ஏறிடுச்சா? ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட்டு இதில் போயிட்டுருக்கு இந்த ஷேர்லாம். இதை நான் ஏன் penny stock சொல்கிறேன்னா, ஆமாங்க, இது ரீசெண்டாக தான் உயர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ இது எப்போது இந்த மார்க்கெட் எப்போ தாண்டி போகுதோ, ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே அந்த ஹையை வந்து ஹோல்டு பண்ணி வைக்குதோ, அப்போ தான் இது வந்து பென்னி ஸ்டாக்குன்ற ஸ்டேட்டஸ் விட்டு மேலே வரும். ஓகேங்களா? ரொம்ப நாட்களாக உயராமல் இருந்த ஒரு பங்கு அப்படின்னு நம்ம இதை வச்சுக்கலாம். ஜனவரி மாதம் 2023 அப்போது இவன் ஹைக் போகிறான். மறுபடியும் அவன் வந்து சப்போர்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 67 ரூபா. 67 ரூபாவில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முழுக்கவே படுத்து கிடந்திருக்கான். ஸோ போன வருஷம் கீழே விழ ஆரம்பிச்சது, இந்த வருஷம் ஜனவரியில் தான் மேலே எலும்பி போயிட்டுருக்கான். எலும்பி போய் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான், சும்மா சொல்லக்கூடாதுங்க. கிட்டத்தட்ட டபுள் பண்ணி கொடுத்துருக்கான் அமௌண்ட்டை. ஸோ இப்போ பாருங்களேன், நீங்கள் டபுள் பண்ணி கொடுத்துட்டானா இனிமேல் மேலே போவானான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் மேலே போவான். ஏன்னா ஏற்கனவே வந்து இன்வெர்டர் ஹேமர் பேட்டர்னையும் உடச்சி ஷேர் வந்து மேலே போயிட்டுருக்கான். 47 ரூபாவில் உடச்சிருக்கான். உடச்சி தொடர்ந்து 3 நாள் மேலே போயிட்டுருக்கான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு குட் ரிட்டர்ன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கே தவிர கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இன்றைக்கி அவன் ஏறி இருக்கிற இது பார்த்தீங்க அப்படின்னா 5% உயர்ந்திருக்கான். சாரி, நான் அப்படியே வந்து Breakout கேண்டில் வச்சிருந்தனால 19% காமிக்கிறதுக்கு. ஸோ வீக்லி சார்ட்லேயும் பார்ப்போம். இந்த வீக்கில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து 19% கொடுத்துருக்கான் இந்த வீக்கில். Okay, next MK Global. MK Global. So இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பியூரான கன்சாலிடேஷனை முடிச்சுட்டு மேலே போக ரெடி ஆகிட்டான். ஸோ இனி நீங்கள் இதை பை பண்ணலாம், தப்பே கிடையாது. நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு கேண்டில் பேட்டர்ன்ஸ் வந்து காமிக்கிறேங்களேன். இடத்துல பாருங்கள், இது ஒரு லைனாக, இந்த லைனை வந்து எப்போ உடைக்கிறேன்றதை பாருங்களேன்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீக்லி சார்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட எத்தனை வாரம்? 1 2 3 4 5 6, 6 வாரம், கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா 1.5 மாதமாக பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் நடந்துகிட்ருக்கு இந்த இடத்துல. இப்போ தான் Breakout வந்து கொடுத்துருக்கான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் வந்து 141 ரூபா வந்து ஸ்டாப் லாஸாக வைக்கலாம். ஷேர் வந்து மேலே போனால் அப்படின்னா அவனுடைய பழைய ஹையான 300க்கு போக வாய்ப்பு இருக்குது. I mean double the returns கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது. சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பை பண்ணுறவங்க இதை பை பண்ணலாம். பட் ஒரு 3 மாதம் கிட்டத்தட்ட ஹோல்டு பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் தான். ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு ஓகேனா மட்டும் என்டர் ஆகுங்க. இல்லை என்னால் வந்து அவ்வளோ ஸ்டாப் லாஸ் வந்து பியர் பண்ண முடியாது, என்னோடய கேபிட்டல் வந்து இது சூட் ஆகாது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் வந்து சின்ன அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். Just an idea. அப்புறம் ஓமேக்ஸ் லிமிடெட் பார்த்தீங்கன்னா 105 ரூபாவில் இருக்கான். இன்றைக்கி வந்து 4.7% உயர்ந்திருக்கான். ஒரு நல்ல ஒரு ரைசிங் சார்ட் பேட்டர்னில் இருக்கான். என்னுடைய ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் 115, இன்னும் 10% இருக்குது. ஆமாம், 10% மேலே ஏறினோன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டை வந்து தொட்டுருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் ரேஞ்சில் தான் வரும். ஸ்மால் கேப்பில் இருக்கிறதுனாலேயே கொஞ்சம் டேஞ்சரஸ் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து எல்லா பங்கும் சொல்லுவாங்க. ஸ்மால் கேப்ஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்கியானது, அதுலேருந்து பார்த்து என்ட்ரி எடுக்கணும் அப்படின்ட்டு. அது வந்து உண்மைதாங்க. பட் ரிஸ்க் இல்லாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காது. சின்ன கேபிட்டல் வச்சுருப்பீங்க, ஒரு 50,000 1 லட்சம் வந்து சின்ன கேபிட்டல் வந்து வச்சுருப்பீங்க. அந்த கேபிட்டல் பெருசு பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான ரிஸ்கஸ் வந்து எடுக்கணும். ஸோ எனக்கு கேட்டிங்கன்னா ஒமேக்ஸில் வந்து என்ட்ரி எடுக்கலாம். ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸும் வச்சாலும் சரி, இல்லை 99 ரூபாயை வந்து ஒரு ஸ்டாப் லாஸை வச்சாலும் சரி, வெயிட் பண்ணணும். எத்தனை பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ்? 140 போக சான்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக நடக்கிற அந்த வால்யூம்ஸை வந்து பாருங்களேன். சார்ட்டில் உங்களுக்கு வால்யூம்ஸ் தெரியுதா? ஒவ்வொரு இதெல்லாம் ஹையான வால்யூம் வந்து பம்ப் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் ஒரு பங்கை வந்து வாங்கி ஹோல்டு பண்ணணும். இந்த ஷேருடைய ப்ரீவியஸ் ஹை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 220 ரூபா. அதுலேருந்து கார்ப்பரேட் ஆக்ஷன் மூலமாக ஷேர் வந்து கீழே வந்திருக்கு. சரிங்களா? இந்த ஷேருடைய லைஃப் டைம் ஹை என்னன்றதையும் பார்த்துருவோம்.
லைஃப் டைம் ஹை வந்து 400 ரூபாங்க, 480. அதுக்கப்புறம் வந்த ஹை 230, அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஹை 200. ஸோ இப்போது கார்பரேட் ஆக்ஷன் மூலமாக கீழே வந்தவன் மேலே போக சான்சஸ் இருக்குது. ஸோ பை பண்ணுங்கள். வெறும் ஒரு 5% 6% ரிஸ்க் எடுத்து வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஓமேக்ஸ் ஆட்டோ ஒரு டைம் பார்த்துருவோம். சாரி, ஓமேக்ஸ் ஆட்டோ இப்போ 9 நிமிஷம் ஆயிடுச்சு அந்த வீடியோ ஆரம்பிச்சு. இல்லை, இதில் நம்ம வந்து வீக்லி சார்ட்டை யூஸ் பண்ணுவோம். Because share வந்து நல்லா மூமெண்டம் வந்து கொடுத்துட்ருக்கு. டெய்லி சார்ட்டில் ஹை மூமெண்டம் இருந்ததுனால கிளியரான இந்த சார்ட் பேட்டர்ன் வந்து நமக்கு கிடைக்கல. அதனால் அதாவது கலங்கின தண்ணியில் சரியான பிம்பம் தெரியாது. அதாவது கலங்கின தண்ணியில் முகம் பார்க்க முடியாதுன்ற மாதிரி அதிக வாலட்டிலிட்டி இருக்கிற ஷேரில் வந்து நம்மளால் மொமெண்டம் வந்து பார்க்க முடியாது. ஸோ இப்போ பாருங்கள், ஷேர் வந்து Breakout இந்த வாரம் கொடுத்துருக்கான். ஸோ நீங்கள் என்ட்ரு எடுக்கலாம். 86 ரூபா வந்து ஒரு ஸ்டாப் லாஸை வச்சுட்டு, that means 10% stop loss. My god. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரீடெஸ்ட் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓமேக்ஸில் Breakout வந்து கொடுத்துருக்கா இல்லைங்களா, மறுபடியும் கீழே வந்து டச் பண்ணணும். டச் பண்ணும்போது நீங்கள் என்ட்ரு எடுத்தீங்கன்னா சர்ரன் ராக்கெட் மாதிரி போவோம். பாருங்கள், மேபி வந்து 102 ரூபா டச் பண்ணிட்டு ஒரு கன்சல்டேஷன் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு 120 ரூபா கொடுத்துட்டு ஒரு புல் பேக் கொடுக்கலாம். ஸோ எது ஓகே, எது கொடுத்தாலும் மறுபடியும் ஸ்ட்ராங்கான ரிவர்ஸ் ஆகி மேலே போகும்போது என்ட்ரு எடுங்க. உதாரணத்துக்கு இப்போது நீங்கள் என்ட்ரி எடுத்து வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்டிங் கொடுக்கும்போது 81 ரூபா வரானா பை பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்புறம் வேறு வழியே இல்லை, உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப கம்மியாயிரும், ரிஸ்க் வந்து கம்மியாயிரும், ரிட்டர்ன் ஜாஸ்தியாயிரும். சரிங்களா? இப்போ என்ட்ரி எடுத்தாலும் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. But high returns plus high risk. So இதை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி என்ட்ரி எடுங்க. Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.